வணக்கம் மக்களே, உங்க அனைவரும் நம்ம சேனலுக்கு வரவேற்கிறேன். நாம இந்த வீடியோல என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, ஒரு காட்டன் saree தான். அதாவது காதி காட்டன் saree தான் பார்க்க போறோம். அது எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். வாங்க வீடியோக்கு போகலாம். இந்த வீடியோல நீங்க பார்க்குற saree வந்து ஸ்லப் காதி பியூர் காட்டன் saree. இந்த சாரியில வந்து டபுள் ஷேடு வரும். அதாவது ரெண்டு கலர் த்ரெட் கொடுத்துருப்பாங்க. உங்களுக்கு எல்லா சாரியிலுமே மேக்சிமம் டபுள் கலர் ஷேட் தான் இருக்கும். ஆஹ் இந்த சாரியில வந்து பல்லு தனியா கிடையாது. இது வந்து பிளெயின் saree தான். ஆஹ் சில சாரிகள்ல சின்னதா ஒரு பார்டர் கொடுத்துருப்பாங்க. அதை நம்ம விசிபிள் பண்ணியிருப்போம். நீங்க பாத்தீங்கன்னா தெரியும். இதுல வந்து அந்த பிங்க் கலர்ல இருக்கிறது பார்டர். இந்த saree வந்து ரன்னிங் பிளவுஸோட வரும். டேசல்ல வந்து அழகான பல்லு கொடுத்துருக்காங்க. நீங்க எல்லா இதுக்கும் சாரியும் பார்க்கும்போது தெரியும், டேசல்ல ஒரு கலர் இருக்கும், அதுல அந்த த்ரெட்ல ஒரு கலர் இருக்கும். அதாவது அந்த டேசல் போட்டிருக்க அந்த த்ரெட்டு ஒரு கலர்ல இருக்கும், அந்த கலரும் அதுல மிக்ஸ் ஆயிருக்கும். அதனாலதான் இது நம்ம டபுள் ஷேடுன்னு சொல்றோம். உங்களுக்கு சில சாரியில வந்து சேம் கலர்லயே டேசல் கொடுத்துருப்பாங்க, சிலதுல கான்ட்ராஸ்டா கொடுத்துருப்பாங்க. அந்த கான்ட்ராஸ்ட் கலர்ல கொடுத்துருக்கிறது உங்களுக்கு பார்டர்ல வரக்கூடியது. அது மட்டும் இல்லாம அந்த சாரிலேயே அந்த கலர் ஷேடும் அதுல வரும். அதனாலதான் உங்களுக்கு டபுள் கலர் ஷேட் கொடுத்துருக்காங்க. இந்த சாரி வந்து நிறைய கலர் இருக்கு. வீடியோவை ஸ்கிப் பண்ணாம பாருங்க. இதோட ரேட் வந்து ஐநூத்தி தொண்ணூத்தி ஒன்பது பிளஸ் ஷிப்பிங்ல கிடைக்கும். சிலர் சொல்லுவாங்க இது கம்மி பிரைஸ்ல கிடைக்குது அப்படின்னு. இது நார்மல் காதி காட்டன் கிடையாது. இது வந்து பியூர் காட்டன் தான். அதாவது காதி ஸ்லப் அந்த மாதிரி சேர்ந்து, அதாவது ரொம்ப சாஃப்டா இருக்கும், வெயிட்டே இருக்காது. ஆனா சாரி ஒரு நல்ல சைனிங்கோட ரொம்பவே சூப்பரா இருக்கும். கட்டிக்கிட்டா ரொம்ப அழகா இருக்கும். இந்த சாரியோட லென்த் பாத்தீங்கன்னா உங்களுக்கு சாரியோட லென்த் வந்து ஃபைவ் பாயிண்ட் ஃபைவ் மீட்டர் இருக்கும். பிளவுஸுக்கு வந்து ஒன் மீட்டர் எக்ஸ்ட்ரா கொடுத்துருக்காங்க. அப்போ சிக்ஸ் பாயிண்ட் ஃபைவ் மீட்டர்ல இந்த சாரி கிடைக்கும் உங்களுக்கு. நீங்க இதுக்கு ஒரு கலம்காரி பிளவுஸோ இல்ல டிசைனர் பிளவுஸோ போட்டுட்டு நீங்க இந்த சாரியை வேர் பண்ணாலும் ரொம்பவே சூப்பரா இருக்கும். இல்ல இதோட சேம் ரன்னிங் பிளவுஸும் நீங்க வேர் பண்ணாலும் நல்லா இருக்கும். நான் சில சாரியில வந்து பார்டர் கொடுத்துருக்குன்னு சொல்லியிருக்கேன். அந்த பார்டர் கலர்லயே நீங்க பிளவுஸ் போட்டீங்கனாலும் இந்த சாரிக்கு ரொம்பவே சூட் ஆகும். இந்த சாரி வந்து மெயின்டெனன்ஸும் ரொம்ப ஃப்ரீ. இது நீங்க நார்மல் வாஷ் பண்ணிக்கலாம், மிஷின் வாஷ் கூட பண்ணிக்கலாம், எதுவும் ஆகாது. ஹண்ட்ரட் பர்சன்ட் காட்டன் அப்படிங்கிறதுனால சாரி ரொம்பவே நல்லா இருக்கும். இதுக்கு ஸ்டார்ச் போடணுங்கிற அவசியம் எல்லாம் கிடையாது. முக்கியமா இந்த காதி மிக்ஸ் ஆனாலே வந்து உங்களுக்கு ஸ்டார்ச் போட வேண்டிய அவசியம் இருக்காது. இந்த சாரி ஓரளவுக்கு நல்லா ஸ்டிஃபாவும் இருக்கும், அதே மாதிரி நல்லா சாஃப்டா கொல கொலன்னு இருக்கும். ரெண்டுக்கும் மீடியமா இருக்கக்கூடிய சாரி தான் இந்த சாரி எல்லாம். இந்த சாரி வேணும்னு நினைச்சீங்கன்னா டிஸ்பிளே கொடுத்துருக்க நம்பருக்கு வாட்ஸ்அப் மெசேஜ் பண்ணி உங்க ஆர்டர் நீங்க பிளேஸ் பண்ணிக்கலாம். இந்த வீடியோ பிடிச்சிருக்கும் நம்புறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. உங்க ஃப்ரெண்ட்ஸ் ரிலேட்டிவ்ஸ்க்கு மறக்காம ஷேர் பண்ணுங்க. நம்ம சேனலை நீங்க இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாம பாத்துட்டு இருக்கீங்க, அப்படி இல்ல ஃபர்ஸ்ட் டைம் நம்ம சேனல்ல நீங்க பாக்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. வச்சுட்டு பக்கத்துல உள்ள பெல் பட்டன்ல ஆல் கொடுத்தீங்கன்னா என்னுடைய எல்லா வீடியோவும் உங்களுக்கு நோட்டிபிகேஷனா வரும். நான் என்னெல்லாம் வீடியோ போடுறேன் நீங்க உடனுக்குடன் தெரிஞ்சுக்கலாம்.
உங்களோட ஆதரவுக்கு ரொம்பவே நன்றி. உங்களால் தான் நான் வளர்ந்துக்கிட்டே போயிட்டு இருக்கேன். உங்களோட ஆதரவுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. சாரி பத்தின டீட்டெயில்ஸ் தெரிஞ்சுக்கணும், நம்மகிட்ட என்னெல்லாம் கலெக்ஷன் இருக்குது, நம்ம என்னெல்லாம் கொண்டு வரோம், அப்படி புதுசு புதுசாக கொண்டு வரோம் அப்படிங்கிறதெல்லாம் நீங்க தெரிஞ்சுக்கணும்னா வாட்ஸ்அப் கம்யூனிட்டி குரூப் லிங்க் நான் டிஸ்கிரிப்ஷன்ல கொடுக்குறேன். அதுல போயிட்டு நீங்க ஜாயின் பண்ணிக்கோங்க. நீங்க ஜாயின் பண்ணிக்கிட்டு அட்லீஸ்ட் ஒன் வீக் நீங்க அதுல வெயிட் பண்ணி பாருங்க, நம்ம என்ன மாதிரி கலெக்ஷன்லாம் போடுறோம், நம்மளோட ரேட் எப்படி இருக்கு, டிசைன் எப்படி இருக்கு, மெட்டீரியல் என்ன, அதோட குவாலிட்டி எப்படி இருக்கும், இந்த விஷயங்கள்லாம் நீங்க தெரிஞ்சுட்டு நம்ம கிட்டையும் மத்தவங்க கிட்டயும் நீங்க கம்பேர் பண்ணி கூட நம்ம கிட்ட நீங்க ஆர்டர் போடலாம். உங்க எங்க உங்களுக்கு எங்க கம்மி அமௌண்ட்ல சாரி கிடைக்குதோ அங்க தாராளமா நீங்க ஆர்டர் போட்டுக்கலாம். இந்த சாரியில வந்து ஒரு ஒரு கலரும் ஒவ்வொரு மாதிரி இருக்கும். அது எல்லாருக்குமே பொருந்துற மாதிரியான ஒரு கலரா தான் இருக்கும். அதனால தாராளமா நீங்க வாங்கி யூஸ் பண்ணிக்கலாம். ஒன்ஸ் நீங்க வாங்கி யூஸ் பண்ணிக்கிட்டீங்கன்னா அடிக்கடி இது வந்து நீங்க வாங்க ஆரம்பிப்பீங்க. ஏன்னா இந்த சாரியோட ஸ்பெஷலே மெயின்டெனன்ஸ் ஃப்ரீ அப்படிங்கிறதா. இந்த வீடியோவை இது வரைக்கும் ஸ்கிப் பண்ணாம பார்த்ததற்கு நன்றி, வணக்கம். அடுத்த வீடியோ சந்திப்போம். பாய்.